தரமான சுவையான வீட்டு சமையல் இனி உங்கள் வீடுகளில். Vidya's home kitchen, Anna Nagar, Chennai. Contact nine eight four zero six three nine six four eight.
அப்போது அந்த அடித்தளத்தில் இருந்து ஒரு உயிர் உருவாகினா முதல் மாதம் ஒரு குழந்தை உண்டாயிருக்குதுன்னு தெரிஞ்சாலே கர்ப்பிணி பெண்கள் என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆறு ஏழு மணிக்கு மேலே நிலா வந்துருச்சுன்னா அந்த நிலாவுடைய ஒளி வந்து அந்த குழந்தையோட வயிற்றுக்கு வரணுங்கிறதுக்காக ரெண்டாவது மாதம் நீங்கள் வீட்டிலையே நீங்கள் வந்து இந்த ஆதிகால பரிகாரத்தை யூஸ் பண்ணிக்கலாம். தேய்பிறையை வளர்வுறை எந்த நாளாக இருந்தாலும் அந்த ஒளி அவங்க வாங்கிட்டா அவங்களுக்கு முழுமையான பவர். அதனால் நம்ம என்ன பண்ணலான்னா, மூணாவது மாதம் காலையில் காலையில் குளிச்சுட்டு முருகருடைய படத்துக்கு முன்னாடி உட்காந்து வீட்டிலையே அந்த கோமாதாவுடைய பார்வை இந்த வயிற்றில் இருக்கிற குழந்தைக்கும் தாய்க்கும் பட்டுச்சுன்னா அந்த குழந்தை மகாலட்சுமி ஐஸ்வர்யத்தோட அந்த குழந்தை வந்து செல்வந்தராக பிறக்கும். அப்போ அந்த குலதெய்வ சக்தி கிடைக்கிறக்காக அஞ்சாவது மாதம் கர்ப்பிணியாக இருக்கக்கூடியவங்க குலதெய்வம் கோயிலில் போய் ஜாதகத்தை கொண்டு போய், குலதெய்வம் கோயிலுக்கு வந்து நீங்கள் எப்போவுமே அது பெற்ற தாய் வீடு மாதிரி அந்த இதெல்லாம் முடிச்சுட்டு அந்த ஆசீர்வாதம் வாங்கிட்டாங்கன்னா அந்த அஞ்சாவது மாதத்தில் வரக்கூடிய கருவில் உருவாக்கக்கூடிய குழந்தைக்கு பூர்வீக சாபம் எப்போது வராதுங்கிறக்காக தாயே போய் கடவுள்கிட்ட போய் வேண்டி குழந்தைக்கு பிறக்காதுக்கு முன்னாடியே தோஷத்தை நிவர்த்தி செய்ய முடியுங்கன்னு சொல்லுவார்.
Temple Xpress நேயர்களுக்கு வணக்கம். நம்ம கூட இன்னைக்கு பாரம்பரிய திருவள்ளுவர் குலவம்ச பிரசன்ன ஜோதிட ஞானி டாக்டர் சுபம் மாரிமுத்து ஐயா அவர்கள் இருக்காங்க. அவங்க கிட்ட இன்னைக்கு நிறைய விஷயங்கள் கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். வணக்கம் ஐயா.
அம்மா வணக்கங்கம்மா, நல்லா இருக்கீங்க?
உங்களை பார்த்ததுல ரொம்ப சந்தோஷம் ஐயா.
ரொம்ப சந்தோஷம்மா, ரொம்ப நன்றிங்க.
ஐயா, நீங்க வந்தாலே நிறைய பரிகாரங்கள் சொல்லுவீங்க எங்களுக்கு. அதுவும் ஆதிகால பரிகாரங்கள் நிறைய எங்களுக்கு சொல்லியிருக்கீங்க.
கண்டிப்பாக
இன்னைக்கு வந்துட்டு ஒரு குழந்தை வந்து பூமியில அவதரிக்குது அப்படின்னா அந்த குழந்தைக்கு வந்து சனி தோஷம் இருக்கு, இந்த மாதிரி அந்த தோஷம் இந்த தோஷம், நிறைய நாக தோஷம் இருக்கு அப்படின்னு நிறைய விதமான விஷயங்கள் சொல்றாங்க இல்லையா ஜாதகத்திலேயே.
அது ஆமாம்,
ஆனா அந்த குழந்தைய வந்து பூமிக்கு கொண்டு வரும்போது அந்த பத்து மாசமும் அந்த தாய் வந்து வயிற்றுல அந்த குழந்தை இருக்கும்போது என்னென்ன விஷயங்கள் எல்லாம் பண்ணானா இந்த மாதிரி தோஷங்கள் இல்லாம அந்த குழந்தைய இந்த பூமிக்கு கொண்டு வர முடியும்?
ரொம்ப அருமையான கேள்விங்கம்மா. அதாவது எப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த ஒரு நல்ல ஒரு அற்புதமான விஷயத்தை யாராவது கேட்பாங்களா அப்படின்னு தான் நம்ம நினச்சிட்டு இருந்தாங்க. ஏன்னா இந்த உலகம் வந்து ரொம்ப பெரிய உலகங்க. இதில் வந்து எல்லா குழந்தைகளும் இந்த உலகத்தில் நிறைய பிறக்குது இல்லைங்களா? அதில் வந்து ஆதி காலத்தில் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு பழமை வாய்ந்த ஒரு ஒரு வீட்டில் எல்லாம் அந்த காலத்துலலாம் கல்யாணம் வச்சா தனி குடித்தனமெல்லாம் போக விட மாட்டாங்க.
குடும்பத்தோட சேர்ந்து தான் வாழ்வாங்க.
ஆமாங்க, வானத்தை போல குடும்பம் மாதிரி எல்லாருமே அப்படியே அண்ணன் தம்பி சொந்த பந்தம் தாய் உள்ள உறவும் கூட பார்த்தீங்கன்னா எதுக்கால வீடு இடம் கொடுத்துருவாங்க, தூரமாக கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா எல்லார் வீட்லேயுமே ஒரு ஒற்றுமையாக வாழ்ந்து எல்லாரும் பதினாறு பிள்ளைகளை பெற்று பதினாறு செல்வன்னு சொல்லுவாங்க, பதினாறு பெற்று பெருவாழ்வு வாழுன்னு சொன்னதுக்கு காரணமே எல்லா வீட்லேயுமே குழந்தைகளுக்கு மான் கொம்பில் ஊஞ்சல் ஆடுறது, தொட்டில் கட்டி போடுறது, இப்படியெல்லாம் நிறைய இருக்குங்க. இப்படி இருக்கும் காலகட்டங்களில் அப்போல்லாம் அந்த குழந்தைகளெல்லாம் நல்ல நியாயமாக நீதியாக அவங்க தோஷம் இல்லாமல் அவங்க வாழ்ந்ததுக்கு என்ன காரணம்னா தாய் தகப்பன் தான் காரணங்க. மெயின் தாய் தகப்பன் தான் அது காரணம். அது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு கரு ஒரு குழந்தையோட ஜாதகத்தில் ஒரு கரு குழந்தை உருவாயிருச்சுனாலே நான் வந்து அவங்க ஒரே இது ஊருக்குள்ளே போய் சொல்லுவாங்க, நான் அப்பாவாக போகிறேன். அவங்க லேடிஸ் கேட்டால் நான் அம்மாவாக போகிறேன், இப்படி சொல்லுவாங்க. நீங்கள் பார்த்துருக்கீங்களா?
அந்த சந்தோஷத்துல எல்லார்கிட்டயும் சொல்லுவாங்க.
ஆமாங்க.
ஆமா.
அந்த சந்தோஷத்தில் பார்த்தீங்கன்னா இந்த வீட்டுக்கு ஒரு வாரிசு பிறக்க போகுதுங்கிற ஒரு பெரிய ஒரு சக்தி பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு இனிமையாக இருக்குது.
ஆ.
அதுக்கு அந்த சந்தோஷத்தோடவே அவங்க அந்த பத்து மாதம் அந்த கரு உருவாகி இருக்கிறத பாதுகாப்பு பண்ணுறது தான் தாய் தந்தையோட வேலையே.
ம், ம்.
எப்படிங்கம்மா, ஒரு அப்பா வந்து ஒரு உயிர் உருவாக்கிட்டார், அம்மா வந்து அந்த குழந்தையை சுமக்குது. ஏன்னா அந்த குழந்தை அதுதான் தாய்.
ம்.
அதை சுமக்கும்போது இந்த ஒரு பத்து மாதமும் பெற்ற தாய் வந்து இந்த குழந்தை பாதுகாப்போட என்னென்ன கடவுள்களை கும்பிட்டா அந்த குழந்தை பிறக்கும் குழந்தை புண்ணியமாக பிறக்குங்கிறத இந்த பதிவில் நான் உங்களுக்கு சொல்கிறேன்.
ம். ம்.
ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஜாதகத்தில் ஒரு குழந்தை பிறந்தோடனே முதல் மாதம் அப்பா தானே ஒரு உயிர் கொடுத்தார்.
கண்டிப்பா.
ஒரு அம்மாவுக்கு கொடுத்த கருவறைக்கு அப்பாவோட உயிர் உருவானதுக்கப்புறம் தான் முதல்ல குழந்தையே உருவாகும்.
ம்.
அதானே இதுதான் வாழ்க்கையிலேயே ஆதி காலத்தில் அடிமட்டமே அதான்.
ம். ம்.
அப்போது அந்த அடித்தளத்தில் இருந்து ஒரு உயிர் உருவாகினா முதல் மாதம் ஒரு குழந்தை உண்டாயிருக்குதுன்னு தெரிஞ்சாலே கர்ப்பிணி பெண்கள் என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சூரியன்னா அப்பா இல்லைங்களாம்மா, சூரியன்னா அப்பா.
ஆ. ம்.
அப்போ இந்த சூரியன்னா அப்பான்னா இந்த சூரியனுடைய அப்பாங்கும்போது இந்த சூரிய ஒளி இருக்குது இல்லைங்களா, இது வந்து முதல்ல இந்த குழந்தை அஸ்திவாரமாக வயிற்றுக்குள்ளே கருவில் இருக்கும்போதே காலையில் காலையில் எந்திரிச்சு இந்த சூரிய ஒளியில் போய் இந்த கருவறைக்கு அந்த சூரிய ஒளி பார்க்கணுங்க. அப்போ தான் இந்த கருவறைக்குள்ளே அந்த குழந்தை இருக்குது இல்லைங்களா. சூரியனுடைய ஒளி வந்து இந்த கருவறைக்குள்ளே வந்து அந்த சூரியனுடைய ஒளி வந்து நம்மளுடைய இந்த வயிற்று கட்டிருக்கக்கூடிய துவாரத்துக்குள்ளே போய் அந்த குழந்தைக்கு வந்து சூரியனுடைய ஆசீர்வாதம் அதுக்கு இருக்குங்களா.
எவ்வளவு அழகா சொல்லி அப்பா அதனால சூரியனை பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கீங்க.
ஆமாங்க, அப்பா ப்ளஸ் சூரியன். அப்போ என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா ஆத்மாகாரகன்னு சொல்லுவாங்க. சூரியனை ஆத்மாகாரகன்னு சொல்லுவாங்க. அந்த ஆத்மாத்மா போய் அந்த சூரிய பகவானே உங்களுடைய ஆசீர்வாதம் எனக்கும் என்னுடைய வயிற்றில் வளர்கிற குழந்தைக்கும் எப்போதும் எனக்கு இருக்கணும்னு சொன்னாலே முதல் உலகத்திலேயே ராஜ கிரகம் சூரியன் தான்.
அந்த சூரியன் வந்து அந்த ஒரு கருவறையில் அந்த தாயோட அந்த காலையில் காலையில் ஒரு ஆறு மணிலேருந்து ஏழு மணிக்குள்ளே சூரிய ஒளி வருது இல்லைங்களா, அந்த நேரம் போய் நிற்கணும். அது நின்று அந்த முதல் மாதம் முப்பது நாள் சூரிய ஒளி அவங்களுக்கு கருவறைக்கு பட்டால் அந்த குழந்தைக்கு ஆரோக்கியம், வயிற்றுக்குள்ளே நோய் இல்லாமல் அந்த ஆத்மா முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் எல்லாமே இந்த சூரியனுடைய பிம்ப ஒளியிலிருந்து அந்த குழந்தைக்கு எந்த தோஷம் இல்லாமல் முதல் மாதத்தில் அந்த குழந்தை வந்து கரு நல்லா உருவாகுங்களாம். அதாவது ஒரு சக்தி வாய்ந்த கருவாக இருக்குமா அந்த சூரிய ஒளி அதுக்குள்ளே பட்டா. ஆ அதுக்கு அடுத்தது ரெண்டாவது மாதம். இந்த இரண்டாவது மாதம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, சூரியன்னா அப்பா, சந்திரனா அம்மா. இந்த அம்மா சந்திரனை யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா அந்த நிலா தான் சந்திரன். கரெக்டுங்களாம்மா?
ஆமா, நிலா சந்திரன் சொல்லுவோம்.
நிலா தான் சந்திரன். இந்த முப்பது நாளும் இந்த நிலா வெளிச்சத்தில் போய் கொஞ்ச நேரமாவது நம்ம வெளியிலேயோ அல்லது நம்ம மொட்டை மாடியில் இருந்தாலோ இல்லை நம்ம வாசல்லையோ ஏதோ ஒரு இடத்துல போய் கொஞ்சம் தலை வச்சு காலும் கையெல்லாம் தலை வச்சு அவங்க கொஞ்ச நேரம் படுத்திருந்தாங்கன்னா, இப்படி மட்டமலாக்கா இப்படி படுத்தாங்கன்னா அவங்களுக்கு அந்த சந்திரனுடைய ஒளி வந்து இவங்களுடைய இரவு நேரத்தில் அந்த கருவறைக்கு சொந்தமாகும்.
ஓ, ஆனா பொதுவா வந்துட்டு கர்ப்பிணி பெண்கள் ஆறு மணிக்கு மேல வெளியே போக கூடாது, அந்த மாதிரி எல்லாம் விஷயங்கள் இருக்கு இல்லையா ஐயா?
ஆமாம். அப்போ உங்களுடைய எல்லா இடத்தையும் பேக் பண்ணிட்டோம்னா மொட்டை மாடி இருக்குது இல்லைங்களா, அந்த மாதிரி இடத்துல வாசலில் வீட்டுக்குள்ளேயே ஒரு தலகாணி வச்சு இந்த குழந்தைக்கு கரு நல்லா இருக்கணும்னு சொல்லி ஆறு ஏழு மணிக்கு மேலே நிலா வந்துருச்சுன்னா இந்த நிலாவுடைய ஒளி வந்து அந்த குழந்தையோட வயிற்றுக்கு வரணுங்கிறதுக்காக ரெண்டாவது மாதம் நீங்கள் வீட்டிலையே நீங்கள் வந்து இந்த ஆதிகால பரிகாரத்தை யூஸ் பண்ணிக்கலாம். சந்திரனுடைய ஒளி இல்லைங்களா, சூரியன்னா சூரிய ஒளி காலையில் கிடைக்கும், சந்திரனோட ஒளி ஆமாம்.
இரவுல தான் கிடைக்கும்.
அப்புறம் ரொம்ப நாள் மிஸ் பண்ணிட்டாங்கன்னா பௌர்ணமி என்னைக்காவது ஒரு நாள் அவங்க வந்து ஒரு மொட்டை மாடியிலையோ அல்லது ஏதாவது இந்த கீழே வாசல்லையோ அவங்க கொஞ்ச நேரம் தலை பின்னாடி வச்சு அப்படியே படுத்திருந்தாங்கன்னா அந்த பௌர்ணமி என்னைக்கே ஒரு நல்ல ஒரு பவரான ஒளி வருது இல்லைங்களா, அன்னைக்கு வந்து சக்தி கூடி இருக்குன்னு சொல்லுவாங்க. அதனால் பெண்களுக்கு வந்து பௌர்ணமி ரொம்ப விசேஷம். அதனால் அந்த பௌர்ணமியுடைய ஒளி வந்து அந்த குழந்தையோட கருவறைக்கு வந்துச்சுன்னா அந்த குழந்தை ஆரோக்கியமாக சூரியன் சந்திரனை அப்பா அம்மாவை ஒற்று சேர்த்துறக்காக ரெண்டு ஒளி பரிகாரத்தையும் அந்த குழந்தை உள்வாங்கிருச்சு. சூரியனுடைய ஒளியும் அந்த குழந்தை உள்வாங்கிருச்சு, சந்திரனுடைய ஒளியும் உள்வாங்கிருச்சு. அப்போ அப்பா அம்மா இங்கே உள்ளேயே பலமாயிட்டாங்க. அதானே?
கண்டிப்பா. இப்ப நீங்க சொல்லும்போது எனக்கு ஒரு கேள்வி வருது ஐயா. இப்போ வந்து பௌர்ணமி அன்னைக்கு வந்து ஒளி வாங்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. இப்போ பதினஞ்சு நாள் வளர்பிறை, பதினஞ்சு நாள் தேய்பிறைன்னு வரும்போது பொதுவா எல்லாருமே நிறைய விஷயங்கள் வளர்பிறையில தான் செய்வாங்க. ஸோ தேய்பிறை அன்னைக்கும் அந்த ஒளி வாங்குறது எப்படி சார்?
ஆமாங்கம்மா. வளர்புற தேய்புற எல்லாத்துக்கும் முப்பது நாளைக்கு இந்த குழந்தை உயிரோடு இருக்குது. அந்த முப்பது நாளுங்கிறது ஒரு முந்நூறு நாள் உயிரோடு இருக்குது. இந்த மாதம் மாதம் தேய்பிறையும் வளர்புறை எந்த நாளாக இருந்தாலும் அந்த ஒளி அவங்க வாங்கிட்டா அவங்களுக்கு முழுமையான பவர். இது இரண்டாவது மாதம் கர்ப்பிணி பெண்கள் செய்ய வேண்டிய முறையான ஆதிகால பரிகாரம். அதுக்கடுத்தது அதுக்கடுத்து என்ன மாதங்க?
மூணாவது மாசம்
மூன்றாவது மாதம். ஆ மூன்றாவது மாதம் வருது இல்லைங்களா? இந்த மூன்றாவது மாதம் ஒரு குழந்தைக்கு தைரியத்தை உருவாக்குறதுக்கு, அந்த குழந்தைக்கு வந்து ஓடெல்லாம் முத்தி கண்ணு மூக்கு நாக்கு இதெல்லாம் இறைவன் கொடுத்து நரம்புகளெல்லாம் பலமாகிறது அந்த மூணாவது மாதம்தான். அதனால தான் ஜாதக கட்டத்தில் மூணாம் இடம் தைரியம்னு சொல்லுவாங்க. தைரியம் ப்ளஸ் வீரியம்னு சொல்லுவாங்க. அப்போ இந்த மூணாம் இட தைரியம்னா தைரியத்துக்கு உண்டான கடவுள் வந்து உலகத்திலேயே முருகன் தான். அதனால் நம்ம என்ன பண்ணலான்னா, மூணாவது மாதம் காலையில் காலையில் குளிச்சுட்டு முருகருடைய படத்துக்கு முன்னாடி உட்காந்து வீட்டிலேயே கந்த சஷ்டி கவசம் பாராயணம் பண்ணலாம். அப்போ அந்த குழந்தைக்கு என்னங்க, மூன்றாவது மாதத்தில் ஒரு தைரியம், அந்த குழந்தைக்கு தைரிய வீரியத்தை எல்லாமே அம்மாவே பாராயணம் பண்ணும்போது அந்த வயிற்றுல இருக்கிற குழந்தை இந்த கந்த சஷ்டி கவசத்தை படித்ததை கேட்டுட்டு இருக்குங்களாம்.
தைரியம் கிடைக்கும். அதற்கான பலன் அந்த குழந்தைக்குமே கிடைக்கும்.
அந்த பலன் கிடைக்குங்க. ஏன்னா நான் வந்து வெளியில் பூமிக்கு வரப்போகிறேங்கிறது அந்த குழந்தைக்கு தெரியாமல் இருக்க போகிறது இல்லைங்க. ஆனால் தாய் என்னை வெளியே கொண்டு வரக்காக எவ்வளோ விரதம் இருக்கிறாங்கன்னு அந்த குழந்தைக்கும் தெரியும். தாயும் அந்த பாராயணம் பண்ணும்போது அந்த பவர் அப்படியே இருக்குங்க. அந்த முருகனுடைய சக்தி அந்த குழந்தைக்கு ஆன்மீக சக்தியே இருக்குங்கன்னு
அப்போ மூணாவது மாசத்துலயே முழுமையா அடைஞ்சிட்டு அப்பா அம்மா இப்ப தெய்வத்தோட சக்தியுமே சேர்ந்துடுச்சு.
தெய்வத்தோட சேர்ந்துருது. ஆ அதனால தான் மாதா பிதா குரு தெய்வம்னு ஏன் கொண்டு வந்தாங்கன்னா இப்படித்தான் கொண்டு வந்தாங்க. அந்த காலத்தில் குருன்னா குழந்தை, மாதா பிதா சொல்லிட்டீங்க, குருன்னா வயிற்றுல இருக்கிற குழந்தை, தெய்வத்தை போய் கும்பிடுங்கன்னு வந்தது இப்படித்தான்.
ஓகே சார். அப்போ மூணு மாசங்கள் முடிஞ்சும் போதே முழுமையான முழுமையான ஒரு ஒரு பலன் பட்ச மாதிரி இருக்கு.
ஆ
இப்போ அதுக்கப்புறம் நாலாவது மாசம் என்ன சார் பண்றது சார்?
ஆமாங்கம்மா. ஆ நாலாவது மாதம் அருமையாக சொன்னீங்க. ஏன்னா ஆர்வம் இருக்குது இல்லைங்களா உங்களுக்கு.
ஆ
நாலாவது மாதம் பசுமாடு கோமாதா இருக்குது இல்லைங்களா, அந்த கோமாதாவை வீட்டில் கூட்டிகிட்டு வந்து வீடு வாசல்லாம் வலித்து நல்ல முறையாக அந்த கோமாதா கூட்டி வந்து அவங்களுக்கு அந்த கோமாதாவுக்கு முறையாக ஒரு வஸ்திரம் சாத்தி அந்த பசுமாட்டுக்கு அகத்திக்கீரை வாழைப்பழம் வயிறு ரொம்ப உணவு கொடுத்து அந்த பசுமாடை நாலு காலையும் தொட்டு கும்பிட்டு அந்த கோமாதாவுடைய பார்வை இந்த வயிற்றில் இருக்கிற குழந்தைக்கும் தாய்க்கும் பட்டுச்சுன்னா அந்த குழந்தை மகாலட்சுமி ஐஸ்வர்யத்தோட அந்த குழந்தை வந்து செல்வந்தராக பிறக்கும். என்னங்க, வறுமை இல்லாமல் வாழணும் இல்லையா, அதுக்கு செல்வமும் வேணுமில்லங்க.
ஒரு செல்வ செழிப்பா இருக்கும்.
ஆ அதுவும் இல்லாமல் இன்னொரு விஷயம் என்ன கேட்டிங்கன்னா, காலச்சக்கரத்துக்கு ஜோதிடத்தில் நாலாம் மடம் மேசம் ரிஷபம் மிதுன கடகம், நாலாம் மடம் தான் தாய். இந்த நாலாம் மட தாய் என்ன கிரகம்னு கேட்டிங்கன்னா சந்திரன். இந்த சந்திரன் எந்த ராசியில் உச்சமாவார்னா ரிஷப ராசியில் தான் உச்சமாவார். அப்போ ரிஷப வாகனம் எதுன்னு கேட்டால்
ஓ
பசுமாடு, கரெக்டுங்களா? அங்கே அங்கே யாரோட வீட்டில் அது இருக்குதுங்க? சுக்கரனோட வீட்டில் இருக்குது. அப்போ சுக்கரன்னா பணம் தானே. அதனால மகாலட்சுமி ஐஸ்வர்யம் அந்த குழந்தைக்கு பிறக்கறதுக்கு முன்னாடி கருவுக்குள்ளேயே அதை பணக்காராக்க முடியுங்கன்னு சொல்கிறேன்.
ஓ அந்த கோமாதா மூலமா அது வந்து செல்வந்தராவே ஆக்க முடியும் பிறக்கும் போது.
ஆ அந்த குழந்தை வந்து ஆசீர்வாதம் பண்ணும்போது அந்த கோமாதா வந்து அந்த குழந்தை வயிற்றுக்குள்ள இருக்கிறது வாயில்லாத ஜீவராசிக்கு தெரியும் இல்லைங்களா? அப்போ அந்த குழந்தைக்கு செல்வமும் புகழும் எல்லாம் வர்றதுக்கு, அந்தஸ்து வர்றதுக்கு பணம் இருந்தால் அதுவும் நடக்கும். அப்போ இந்த நாலாம் இடம்ங்கிறது நாலு காலை தொட்டு கும்பிட்ட புண்ணியம் அந்த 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 தாய்க்கும் அந்த புண்ணியம், அந்த வயிற்றுல வளர்கிற குழந்தைக்கு அந்த புண்ணியம்.
குழந்தைக்கு
ஏன்னா நல்லா பாருங்கள், சிவனுக்கு எதுக்கால எந்த தெய்வம் இருக்குதுங்க? சிவனுக்கு எதுக்கால என்ன சாமி?
நந்தி நந்தி பகவான் இருக்கிறார்.
நந்தி தான் இருக்குது. அப்போ நந்தியோட காதில் போய் சொன்னால் சிவன் எல்லா விஷயத்தையும் எடுத்து நம்மளுக்கு பிரச்சனை முடிப்பாருங்கிறக்காகத்தான் நீங்கள் வலது காதில் போய் நந்தி கிட்ட போய் வாயில் சொல்கிறீங்க. அதானுங்கம்மா, அந்த காதில் சொல்கிறீங்க.
ஆமா ஆமா.
அப்போ நீங்கள் நந்தி காதில் போய் இப்போ நீங்கள் வீட்டுக்கே வந்திருக்குது, என்னுடைய குழந்தை செல்வம் செழிப்போட வறுமை இல்லாமல் புண்ணிய குழந்தையா வேணும்னு சொல்லி பசுமாட்டுக்கு நீங்கள் அகத்துக்கீரை வாழைப்பழமெல்லாம் கொடுத்து நாலு காலை தொட்டு கும்பிட்டு பத்தொம்பது முறை அந்த பசுமாட்டை அந்த குழந்தைக்கு சேர்த்து குழந்தையோடு சேர்த்தி அந்த பசுமாட்டை சுற்றி சாமி கும்பிட்டாலே அந்த குழந்தைக்கு ஆதி காலத்தில் இருந்து அதனுடைய பிறப்பில் இருந்து அவங்களுடைய காலத்து வரைக்கும் என்றைக்கு அந்த மகாலட்சுமி ஐஸ்வர்யம் குறையில்லாத செல்வம், குறையில்லாத செல்வங்களாம்.
ம். ம். ம்.
எப்பவுமே பணங்காசோடு அந்த குழந்தைக்கு யோகத்தோடு அந்த குழந்தை உருவாகும் இருக்குங்க.
ஐஸ்வர்யம் நிறைஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்றீங்க.
அதனால தானே வீடு புண்ணியர்ஜினி எல்லாம் பண்ணுனா பசுமாட்டை கூட்டிகிட்டு வந்து நீங்கள் எல்லா வீட்டையும் கொஞ்சம் காமிச்சிட்டு அங்கே இருந்து நீங்கள் பூஜை பண்ணுறது எதுக்காக?
ம்ஹும். ம்.
நம்ம செல்வமாக இருக்கணுங்கிறக்காக. பசுமாடுடைய உடம்புல கோடிக்கணக்கான தெய்வங்கள் இருக்கிறதுனால தான் அந்த தெய்வமெல்லாம் பசுமாடை கூட்டிகிட்டு வரும்போது அந்த கோடிக்கணக்கான தெய்வமும் அந்த வீட்டுக்கு வந்துட்டு போங்களாம். அதுக்கப்புறம் அந்த வீடு சுபிட்சமாகும்.
ஆமா, நீங்க சொல்ற மாதிரி இப்ப எல்லா வீட்லயுமே பசுமாடு வந்து அந்த உணவு வந்து எடுத்துக்காது. ஸோ அந்த பசுமாடோட வந்து அந்த பார்வை வந்து அந்த குழந்தை மேலையும் அந்த பெண் மேலையும் படும்போது கண்டிப்பா அவங்க வந்து ஒரு சகல சௌ சௌகரியமும் ஒரு ஐஸ்வர்யமும் பெற்றிருப்பாங்க அப்படின்னு சொல்றீங்க.
கண்டிப்பாங்கம்மா. இது வருங்களா?
ம்.
அப்போ இது வந்து நாலாவது மாதத்தில் ஒரு கர்ப்பிணி பெண்ணு இப்படி ஒரு முறையாக இதை செய்யணுங்க ஒரு ஒரு மாதமும். அப்போ இனி அடுத்தது எந்த மாதம் வருங்க?
இப்போ ஒரு அம்மாவோட அருளும் கிடைச்சாச்சு, அப்பாவோட அருளும் கிடைச்சாச்சு, தெய்வ தெய்வத்தோட தைரியமும் கிடைச்சாச்சு, சௌபாக்கியம் எல்லாமே கிடைச்சாச்சு.
ஆமாங்க,
இதுக்கு மேலேயும் என்ன இருக்கு ஒரு குழந்தைக்கு?
அஞ்சாவது மாதம் இல்லைங்களா?
ஆமா.
அஞ்சாம் இடம் என்பது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அஞ்சாவது மாதத்தில் ஒரு குழந்தை வந்து அந்த குழந்தை வயிற்றுக்குள்ளே இருக்கும்போது அவங்க மூதாதிகள் கட்டி வச்ச குலதெய்வம் கோயிலுக்கு ஒரு முறை போயிட்டு வரணுங்க அந்த மாதத்தில், அஞ்சாவது மாதத்தில்.
ம். ம்.
ஏன்னா அஞ்சாம் இடம் தான் குலதெய்வம், அஞ்சாம் இடம் தான் குழந்தை, அஞ்சாம் இடம் தான் பூர்வீகம், அஞ்சாம் இடம் தான் முப்பாட்டம் கொள்ளுப்பாட்டம் எல்லாமே.
ம்.
அவங்களோட ஆசீர்வாதம் இருந்தால் தானே அந்த குழந்தைக்கு நல்ல ஆரோக்கியமாக இருக்கும்.
ம்ஹும்.
அப்போ குலதெய்வத்தை யார் கட்டி வச்சா ஆதி காலத்தில்? தாத்தா பாட்டி, முப்பாட்டன் கொள்ளுப்பாட்டன்.
ம்.
அப்போ அஞ்சாம் பாவம் அவங்களோட முன்னோர்கள் ஒரு ஏழு இருபத்தோரு தலைமுறையாக அந்த கோவிலை வந்து பூஜை பண்ணி பூஜை பண்ணி குலதெய்வம் என்றைக்குமே நாம் குலதெய் குலதெய்வம் கோயிலுக்கு வந்து நீங்கள் எப்போவுமே அது பெற்ற தாய் வீடு மாதிரி.
அவங்களோட முன்னோர்கள். ம். ம்.
குலதெய்வம் மட்டும் நம்ம தெய்வம்ங்கன்னு நீங்கள் போய் என்ன அந்த வீட்டில் போய் ஒரு நாள் நீங்கள் உங்கள் வீட்டில் இருக்கிற மாதிரி அவங்க வீட்டில் போய் ஒரு நாள் நீங்கள் தங்கிட்டு வந்தாலும் எந்த தப்பும் கிடையாது. அப்போ அந்த குலதெய்வ சக்தி கிடைக்கிறக்காக அஞ்சாவது மாத கர்ப்பிணியாக இருக்கக்கூடியவங்க குலதெய்வம் கோயிலில் போய் ஜாதகத்தை கொண்டு போய் அவங்க பிறந்த ஜாதகத்தை கொண்டு போய் வச்சு, ஆண்டவனே என்னுடைய வயிற்றில் வளர்கிற குழந்தை இந்த குலதெய்வ ஆசீர்வாதம் எப்போதும் இருக்கணும், என்னுடைய முன் முன் ஜென்மத்தினுடைய அந்த முன்னோர்கள் சாபமெல்லாம் என் குழந்தைக்கு வரக்கூடாது. ஆதி காலத்தில் நிறைய சொல்கிறாங்க, இந்த மாதிரி பூர்வீக சாபம் இருக்குதுன்னு சொல்கிறாங்க, பாட்டை முப்பாட்டம் செஞ்ச பாவமெல்லாம் குழந்தைக்கு வரும்னு சொல்கிறாங்க.
ம்.
இதெல்லாம் வராதபடி இருக்கிறதுக்காக நான் உங்கள்கிட்டயே வந்து இந்த குழந்தையை சரணாகதி ஆகிறதுக்காக நான் இந்த பூமிக்கு இந்த குலதெய்வம் கோயிலுக்கு வந்திருக்கேன். அந்த குலதெய்வம் கோயிலில் வந்து தேங்காய் வளம் பூ மாலை கல்கண்டு வாங்கி அர்ச்சனை பண்ணி அந்த கோவிலில் வச்சு சாமி கும்பிட்டு வந்தால் அந்த குலதெய்வத்தினுடைய அனுகிரகத்தினால வயிற்றில் வளரக்கூடிய குழந்தைக்கு அந்த முன்ஜென்மத்தினுடைய பாவ தோஷமெல்லாம் நீக்கி எல்லாம் தேங்காய் வளம் பூ பூஜையோடு போயிருங்களாம். அந்த இதெல்லாம் முடிச்சுட்டு அந்த ஆசீர்வாதம் வாங்கிட்டாங்கன்னா அந்த அஞ்சாவது மாதத்தில் வரக்கூடிய கருவில் உருவாக்கக்கூடிய குழந்தைக்கு பூர்வீக சாபம் எப்போது வராதுங்கிறக்காக தாயே போய் கடவுள்கிட்ட போய் வேண்டி குழந்தைக்கு பிறக்காதுக்கு முன்னாடியே தோஷத்தை நிவர்த்தி செய்ய முடியுங்கன்னு சொல்லுவார்.
பித்ருக்களோட சாபம் அந்த குழந்தைக்கு அண்டவே அண்டாது.
எதுவுமே வராதுங்க, எதுவுமே வராது. நீங்கள் பிறந்ததுக்கப்புறம் ஜாதகத்தை கணிச்சு டேலி பண்ணுறதுக்கு முன்னாடி, பிறக்காதுக்கு முன்னாடியே கடவுள் தாய்க்கு பத்து மாதம் டைம் கொடுத்துக்கிறதே இந்த பிரபஞ்சத்தை பார்த்து இந்த குழந்தையை வணங்குறதுக்கு தானே.
ம். இந்த பரிகாரங்களுக்காக தான் இந்த பத்து மாசங்கிற மாதிரியே இருக்கு சார் நீங்க சொல்லும்போது.
அப்படித்தானே? ஆமாங்க. ஆதிகால பரிகாரம்னு இந்த உலகத்துக்கு நம்ம கொடுக்கும்போது அந்த ஆதிகாலத்தினுடைய விஷயங்கள் எடுத்து உலகத்துக்கு சொன்ன சுவையான வார்த்தை தானே. அது மக்களுக்கு கேட்குறக்கு உங்களுக்கே இன்ட்ரெஸ்ட்டாக இருக்குது இல்லைங்களா? இருக்குதுங்களா?
கண்டிப்பா கண்டிப்பா சார்.
ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக இருக்குது.
ஏன்னா கேட்கும்போது ஒவ்வொரு மாசமும் இனி அடுத்து என்ன விஷயம் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணிட்டே இருக்கு.
ஆமாங்க, ஆமாங்க.
இப்போ எனக்கு ஒரு சின்ன கேள்வி இருக்கு சார். இப்போ நீங்க சொன்னீங்க குலதெய்வம் கோயிலுக்கு போகணும் அப்படின்னு. இப்போ குலதெய்வம் வந்து இப்போ அந்த பெண் வந்து அந்த பெண்ணோட எல்லாருமே வந்து கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் அந்த கணவரோட வீட்டு சைட்ல இருக்கக்கூடிய குலதெய்வத்தை தான் வழிபடுவாங்க. இப்போ இந்த பெண்ணோட குலதெய்வத்தையும் வழிபடலாமா இல்லை எப்படி சார்?
ரொம்ப அற்புதமான கேள்விங்கம்மா. ஒரு குழந்தைக்கு தாயும் தந்தையும் தானே சொத்து.
ம் கண்டிப்பா.
அந்த குழந்தையோட உயிர் உருவாகிறதுக்கு தகப்பன் ஒரு காரணம், தாய் பத்து மாதம் சுமந்ததுக்கு தாய் ஒரு காரணம். அப்போ என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா,